வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பெரியசாமி ஜோதிடர். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கு குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும், அதாவது குரு உங்களுக்கு நல்ல நிலைமையில இருக்காரா, இந்த குருவினால் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டா அப்படின்னு பார்க்க இருக்கோம். முதல் ராசியான ரிஷபராசி. ரிஷபராசிக்கு ரெண்டுல குரு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறது யோகம். அதாவது தனஸ்தானத்துக்கு குரு வர்றாதுங்கிறதுனால உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஏன்னா பதினோராம் இடத்த அதிபதி ரெண்டுக்கு வந்தால் ஒரு நல்ல ஒரு பாக்கியசாலிகள் என்று சொல்லிடலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா சிம்மராசி. சிம்மராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து பதினொன்றில் அமர்ந்திருக்கார். ஸோ தனக்காரகன் அல்லவா, பொருளாதார ரீதியாக பிரச்சனை வராது, பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சிருவீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா துளாராசி. துளாராசிக்கு ஒன்பதில் வந்து குரு பகவான் வந்து உட்காந்துருக்கார் பாக்கியஸ்தானத்தில், உங்களுக்கும் அற்புதமாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழில் வந்து குரு பகவான் உட்காந்துருக்கார். உங்களுக்கும் குருவோட பார்வை வந்து விழுகிறதுனால பெரிய அளவுக்கு கெடுதல் செய்ய மாட்டார், நல்லபடியாகவே இருக்கும். அது பாதகஸ்தானத்தில் போய் உட்காந்துருந்தாலும் உங்களுக்கு நல்ல நன்மை தான் நடக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா கும்பராசி. கும்பராசிக்கும் அமோகமாக தான் இருக்குது. குருவோட பார்வை இருக்கிறார். ராகு அங்கே இருக்கிறதுனால ராகு அங்கே இருப்பார். இருந்தாலும் குருவோட பார்வை ராகுவை சுபத்துவப்படுத்தும், அதாவது நன்மை செய்ய வைக்கும். ஸோ கவலைப்பட வேண்டியதில் கும்பராசினியர்களுக்கும் நல்லபடியாக இந்த வருட குரு பயிற்சி அற்புதமாக தான் இருக்குது. ஓகே, நன்றி நேயர்களே. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்.